நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தோல்வி அடைந்தால் அதற்கு அமைச்சர் உதயநிதி தான் காரணமாக இருக்கும் என்று தற்பொழுது செய்திகள் வெளியாகியிருப்பது ஒட்டுமொத்த திமுகவிற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சனாதனத்தை பற்றி பேசி வடமாநிலங்களில் காங்கிரஸ் வெற்றியடையக்கூடிய இடங்களிலெல்லாம் பாஜக அமோக வெற்றியடைந்தது. இதற்கும் உதயநிதி ஸ்டாலின் தான் காரணம் என்றும், சனாதன பிரச்சனையை எப்போ பேச வேண்டும் எப்போ பேசக்கூடாது என்ற பாகுபாடு இல்லாமல் சனாதனத்தை பற்றி பேசி உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தான் வடமாநிலங்களில் நாங்கள் ஆட்சியை இழந்தோம் என்று காங்கிரஸ் கூட்டணிகளும் பல முறை பேசி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அமைதியாக இருக்க வைத்தது. ஆனால் உதயநிதி தான் பேசியது சரிதான் என்று நீதிமன்றத்திற்கு சென்ற போதிலும் தான் பேசியது சரிதான் என்று வாதங்களும் முன்வைக்கப்பட்டது. இதனால் இந்தியா கூட்டணியே சுக்குநூறாக உடைந்ததையும் நாம் பார்த்திருப்போம். அதே நிலைமைதான் தற்பொழுது தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜக வடமாநிலங்களில் என்ன யுக்தியோ கையாண்டதோ அதுவேதான் தற்பொழுது தமிழகத்திலும் பாஜக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தையும் இந்துக்களையும் அவமானப்படுத்தும் விதமாகத்தான் அவர்களது கொள்கையும் செயல்பாடுகளும் இருப்பதாக பல தொகுதிகளில் பிரச்சாரத்தையும் மேற்கொண்டது. ஒன்றல்ல இரண்டல்ல, கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு தொகுதிகளிலும் இதே மாதிரி பிரச்சாரங்கள் நடத்தி திமுகவிற்கு எதிராகத்தான் வாக்குகளையும் செலுத்துவதற்கான ஏற்பாடுகளை பாஜகவினர்கள் செய்தார்கள். இந்த முறை நடைபெற்ற தேர்தலில் இரு முனை கிடையாது, நான்கு முனை பாஜக, அதிமுக, திமுக, நாம் தமிழர் என்று நான்கு முனை போராட்டங்களும் பிரச்சாரமாகத்தான் மாறியது. மக்கள் யாருக்கு வாக்குகளை செலுத்த வேண்டும் என்ற ஒரு குழப்பமும் இருந்தது. ஆனால் திமுகவிற்கு மட்டும் வாக்குகள் கிடையாது. கஞ்சா, போதை மருந்து, கொலை, கொள்ளை சம்பவங்கள் அனைத்திலுமே கடந்த ஆட்சியை விட இந்த மூன்று ஆண்டுகளில் உள்ள ஆட்சி தான் மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது. ஆகையால் திமுகவை தவிர மற்ற அனைவருக்கும் வாய்ப்பு அளிக்கலாம் என்பதற்கேற்பதான் ஒவ்வொரு வாக்காளர்களும் தங்களது ஓட்டுக்களை செலுத்தியுள்ளனர். தேர்தலுக்கு முன்பையான கருத்து கணிப்பில் திமுக இருபது முதல் இருபத்தி ஐந்து தொகுதிகள் வரை வெற்றியடையும் என்று திமுகவிற்கு ஆதரவாக வாக்களித்து அவர்களது கருத்து கணிப்புகள் முடிவடைந்ததாக இவர்கள் பணத்தை கொடுத்து சொல்ல வைத்திருப்பதாகத்தான் தற்பொழுது செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையான கருத்து கணிப்பு தேர்தலுக்கு பிந்தையான கருத்து கணிப்பு தான். முதல் கட்ட இளைஞர்கள் தங்களது வாக்குகளை திராவிடம் இல்லாத ஆட்சி அமைய வேண்டும் என்பதை உறுதியாக அவர்களது வாக்குகள் மூலமாக இணையதளங்களில் நாம் பார்த்திருப்போம். இந்த முறை திமுக தோல்வியடைந்தால் அதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் காரணமாக இருப்பார். அவரது பதவி கூட இதனால் பறிக்கப்படுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவி பறிக்கப்படுவது சரியா என்றால் லைக் மட்டும் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை பார்ப்பதற்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும்.